Hi, welcome to Rithvik Nature's care. நம்ம வந்து இன்றைக்கி நாட்டுக்கோழியை வச்சு ஒரு சூப் பண்ண போகிறோம். இது ஆஸ் யூஷுவல் இருக்கிற சூப் மாதிரி இல்லாமல் கொஞ்சம் different taste and health wise also பர்ஃபெக்டாக இருக்கும். ஸோ நம்ம வீடியோக்குள்ளார போகலாம்.
ஹாய், நம்ம நாட்டுக்கோழியை வச்சு ஒரு சூப் பண்ண போகிறோம். அதுக்கு ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கோங்க. நாலஞ்சு பூண்டு தோலோடு ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு ஸ்பூன் ஜீரகம் ஆட் பண்ணியிருக்கேன். இது கூட காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகு ஆட் பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி வந்து ஒரு ஒன்றரை டீஸ்பூன் மிளகு ஆட் பண்ணியிருக்கேன். வேறு பச்சை மிளகாய் எதுவுமே ஆட் பண்ண கிடையாது. காரம் அதிகமாக வேணும்னா மிளகு வந்து நம்ம அதிகமாக சேர்த்திக்கலாம். இப்போ இதை ரசத்துக்கு அரைக்கிற மாதிரி கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இதில் வந்து இஞ்சி ஆட் பண்ணியிருக்கேன், சொல்ல மறந்துட்டேன். இஞ்சி சின்ன ஒரு துண்டு ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ குக்கரில் நான் இன்றைக்கி நாட்டுக்கோழி எடுத்திருக்கேன். நல்லா மஞ்சத்தூள் போட்டு வாஷ் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ இது கூட ஒரு ரெண்டு தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து ஹெல்த் வைஸாகவும் பர்ஃபெக்டாக இருக்கும். டேஸ்ட்டும் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். நாட்டுக்கோழி ஒரு ஆறுலேருந்து ஏழு விசில் விட்டோம்னா அதோட எசன்ஸ் ஃபுல்லாகவே இந்த தண்ணியில் இறங்கிரும். இப்போ தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம் ஒரு ஃப்ளேவருக்காக. கொத்தமல்லி தழை வந்து நம்ம இப்போ ஆட் பண்ண வேண்டாம். சூப் ரெடியானதுக்கப்புறம் கொத்தமல்லி தழை ஆட் பண்ணி சர்வ் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு ஆறு விசில் விட்டு எடுத்தாச்சு. பாருங்கள், நம்மளோட சூப் சூப்பராக வந்திருக்குது. இந்த டைமில் நம்ம கொத்தமல்லி தழை ஆட் பண்ணிக்கலாம். எப்போவுமே கொத்தமல்லி தழை ஆட் பண்ணுறத விட அந்த தண்டு இருக்குது இல்லைங்களா, அதோடு சேர்த்து ஆட் பண்ணும்போது அதோட ஃப்ளேவர் வந்து நல்லா இறங்கும். சூடாக இருக்கும்போதே நான் ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு காரம் அதிகமாக வேணும்னா பெப்பர் தூள் இருக்குங்களா, பொடி பண்ணி வச்சுருக்கோம்ல, அதை ஆட் பண்ணி சர்வ் பண்ணிக்கலாம். நான் வந்து குழந்தைக்கு கொடுக்கணுங்கிறதுனால இந்த காரம் வந்துட்டு எனக்கு கரெக்டாக இருக்கும். பச்சை மிளகாய் எதுவுமே ஆட் பண்ண தேவையில்லை. பச்சை மிளகாய் நம்ம அதிகமாக ஆட் பண்ணும்போது ஸ்டொமக் வந்து அப்செட் ஆகும். பட் பெப்பர் வந்துட்டு அப்படி கிடையாது. நம்ம சூப்பை வந்து சர்வ் பண்ணிக்கலாம்.
ரொம்ப ஈஸியாக இருக்கும், செஞ்சிடலாம். அண்ட் ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். சிக்கன், மட்டன் எல்லாத்துக்கும் எல்லா சூப்புக்குமே இதே மெத்தடு தான். ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.